R P Channel subscribers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தெரிந்த ஊர்கள், தெரியாத பல செய்திகள், தெரிந்த செய்திகள், தெரியாத பல ஊர்கள், உண்மை சம்பவங்கள், அனுபவங்கள் இதை வச்சு வீடியோக்கள் போட்டு வந்துகிட்ருக்கோம். நண்பர்கள் யாரும் புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளா மாநிலம் கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக தண்ணீரில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தோங்க. ஏன்னா முப்பத்தி ஒன்று முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று மூன்று நாட்களும் தண்ணீரில் மிதந்து, அதுவும் திங்கட்கிழமை அதிகாலை தொடர்ந்து ஆரம்பித்த மழை செவ்வாய் புதன் புதன் இரவு வரை நீடித்து வியாழக்கிழமை வரை இந்த விஷயம் நீடிச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த விஷயத்தை எதுக்கு அலர்ட் பண்ணுறாங்கன்னா, இயற்கையை நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ சிதைக்கிறோமோ இயற்கை பதிலுக்கு பதிலடி கொடுத்தா தாங்க முடியாது அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த சம்பவத்தை பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய மூன்று மா வருடங்களும் கேரளாவில் உள்ள இந்த வயநாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மூழ்கப்படக்கூடிய இந்த மூன்று ஊர்கள், வயநாட்டின் பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்கள் வந்து மலை ஊர்கள் வந்து வாழ மக்கள் வாழ தகுதியற்ற ஒரு இதற்கு அப்படின்னு அறிவித்தாங்க. ஆனால் அதற்கப்புறமாக அது வந்து பெரிய அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட சென்று சேரலை. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய விஷயம். சரி, விஷயம் என்னென்னா, கே ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்து இந்த மூன்று வருடங்களும் முறையாக விடப்பட்ட அது வந்து ஆளும் வர்க்கத்தினர் வந்து கண்டுக்கலை. ஏன்னா அந்த கம்யூனிசம் பேசிட்டு இருக்கக்கூடிய பொது உடைமைவாதி ஆட்சி பண்ணக்கூடிய இந்த தேசமே, அதாவது க கேரளா தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சியில் உட்கார வச்சுருக்காங்க. ரெண்டாவது முறையாக டூ பாயிண்ட் ஓ போயிட்டுருக்குங்க பினராயி விஜயன். இவருடைய ஆட்சியில் வந்து முறைகேடுகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பெரிய அளவுக்கு கண்டுக்கலை அப்படின்னு சொல்லி இவர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சியின் தரப்பு. எதிர்கட்சின்னு பார்த்தா அங்கே காங்கிரஸ் பிரதான எதிர்கட்சி, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஜக. பாஜகவோட பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணியில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி கேரளாவில் எதிர்கட்சி. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க.
சரி சரி இதுதான் வருதுன்னா அடுத்தது தமிழ்நாட்டுக்கு ஒரு அது வரக்கூடிய அக்டோபர் மாத இறுதியில் ஆரம்பிக்கக்கூடிய தென்கிழக்கு தென்மேற்கு சரி வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பர் மாதம் வரை நீடிக்கக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழை எதிர்பார்த்து எதிர்பார்த்ததற்கும் அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இயல்பை விட அதிகமாக இருக்கும்னு சொல்லி, ஏன்னா இயல்பை விட ரெண்டு மடங்கு தான் கூட இருக்குன்னாங்க. அந்த ரெண்டு மடங்குக்கே இன்னைக்கு கேரளா தத்தளிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இயல்பை காட்டிலும் அதிகமான மழை பொழிவுகள் இருக்கும்னு சொல்லி கணிச்சிருக்குது. இயல்புனா கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாடு பெறக்கூடிய மழை அளவு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எண்பத்தி ஒரு மூன்று சதவீதம் வரைக்கும், எண்பத்தி மூன்று புள்ளி ஐந்து கரெக்ட் தோராயமாக சொல்ல எழுபத்தி எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் மழை பொழிவு இருக்கும். அது எண்பத்தி நாலு கூட சில வருடங்களில் பெஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த மழைப்பொழிவு வழக்கத்தை விட சற்று அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரையும் அதோட தீர்வு சொல்லலை. ஸோ நம்மளுடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் சென்ற இரண்டு மழையில் சென்னையை வாரி கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முதல் மழை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மிக பெரும் மழை. அடுத்த தென் மாவட்டங்களில் மூன்று மழை பொழிவு பாட்டிருக்கு. இந்த மூன்று மழைக்கும் தமிழ்நாடு தாங்கி.